சாப்பிடக்கூடிய உணவுகள் எந்தெந்த உணவுகளை கொடுக்கலாம், எந்தெந்த உணவுகளை கொடுத்தால் அது இறப்பை சந்திக்கும், நோய்வாய்ப்படும் என்பதை பற்றி இந்த காணொலியில் உங்களுக்காக பல புத்தகத்திலிருந்து தொகுத்து எடுத்து வந்திருக்கிறேன். அதில் முதல் இடத்துல இருப்பது அப்படின்னா சாக்லேட். இந்த சாக்லேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தியோப்ரோமைன் என்ற வேதிப்பொருள் இருக்கிறதுனால இதை இந்த சாக்லேட்டை வந்து சாப்பிட்டுச்சுன்னா இந்த செல்ல பிராணிகளுக்கு என்ன வரும்னா வாந்தி வரலாம், வயிற்றுப்போக்கு வரலாம், இதயம் பிரச்சனைகள், மரணம் கூட ஏற்படலாங்க. அதனால் சாக்லேட்டை கொடுக்காதீங்க. திராட்சை, உலர் திராட்சை பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி அதனுடைய வாசனையை ரொம்ப விரும்பி வந்து நம்மகிட்ட வந்து கேட்கும். தயவுசெய்து கொடுக்காதீங்க. சிறுநீரக செயலிழப்பை ஏற்படுத்தும். எது? திராட்சை, உலர் திராட்சையாக இருந்தாலும் சரி திராட்சையை கொடுக்கக்கூடாதுங்க. அடுத்து வெங்காயம், பூண்டுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இது சாப்பிட்டுச்சுன்னா இரத்தத்தின் சிவப்பு அதாவது இரத்தத்தினுடைய சிவப்பு அணுக்களை வந்து சேதப்படுத்தி இரத்த சோகை ஏற்படுத்தும். இது ஏற்படுத்த என்ன ஆகும் அப்படின்னா நாய் நல்லா சுறுசுறுப்பாக அந்த நாய் வந்து ரொம்ப சோர்வடைஞ்சிடும். இதனால நீங்கள் வெங்காயம் பூண்டு கொடுக்கக்கூடாது. இது அடுத்ததாக ஆல்கஹால். ஆல்கஹால் வந்து மனிதனுக்கும் பிரச்சனை தான், நம்ம வளர்க்கக்கூடிய அந்த செல்ல பிராணி நாய்களுக்கும் பிரச்சனை தான். இது கொடுத்துச்சுன்னா மூளை மற்றும் கல்லீரல் பாதிப்பு, மயக்கம், மரணம் கூட ஏற்படலாங்க. அடுத்து காப்பி, டீ. ஏன்னா இன்னைக்கு கிராமத்தில் பெரும்பாலும் டீ வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னா இதில் காப்பின்ங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கிறதுனால இது இதய துடிப்பு அதிகரிப்பு, நடுக்கம், அதான் மரணம் வரை ஏற்படலாமா. இதய துடிப்பு வேகமாக அதிகமாக நடந்துச்சுன்னா என்ன பண்ணும் அப்படின்னா அதனுடைய எல்லா அட்ரினல் சுரப்புகளும் வந்து மாறுபடுறதுனால இதுக்கு திடீர்னு நடுக்கம் வரும், நடுக்கம் வந்து படுக்கும், இறந்துடும். அவக்கோடான்னு ஒரு கனி இருக்குது. அது பென்ஷன் என்ற பொருள் வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்படும். இது சாப்பிட்டுச்சுன்னா அவக்கோடா வெளிநாட்டிலேருந்து இன்னைக்கு ஏற்றுமதி ஆகி இன்னைக்கு வருது. அது பார்ப்பதற்கு அதிக அதாவது நெடி உள்ள ஒரு சுவை உள்ள ஒரு பழம். இதை வந்து சாப்பிட்டாலும் பாதிப்பு ஏற்படும். எக்ஸ்லைடல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பப்ளிக்காமலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, கம் மிட்டாய்களில் இன்சுலினை அதிகரித்து கல்லீரல் செயலிழப்பை ஏற்படுத்தும். இந்த மிட்டாய், கம் மிட்டாய் வந்து சாப்பிட்டுச்சுன்னா. அப்புறம் கொழுப்பு நிறைந்த உணவு பார்த்தீங்க அப்படின்னா கணைய அலர்ஜி ஏற்படுத்தும். கொழுப்பு உள்ள உணவுகளை வந்து கொடுக்கும் பொழுது அதிகமாக கணையத்தில் ஒரு அலர்ஜி ஏற்பட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும், சுவாசிக்காது, கண்ணை பார்த்தீங்கன்னா ரொம்ப தூங்கிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்புறம் பச்சை முட்டை, தயவு செய்து பச்சை முட்டை கொடுக்காதீங்க. இது ஏன் கொடுக்கக்கூடாதுன்னா சல்மோன் சில்லா தொற்று, பயோட்டின் குறைபாடு ஏற்படும். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இது சல்மோனோலா தொற்றுங்கிறது இது ஒரு உள்ளக்கே வந்து நன்மை தரக்கூடிய பாக்டீரியால கொன்னும் வயிற்றினுடைய அசைவு இல்லாமல் அப்படியே செரிக்க முடியாமல் அப்படியே மந்த நிலைமையில அப்படியே அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த உள் உள்ள தோள்களினுடைய தன்மையை வந்து கெட்டிப்பட செய்து அப்போ என்ன செய்யாதுன்னா செரித்தல் பிரச்சனை ஏற்படுங்க, பயோட்டின் குறைபாடு ஏற்படுங்க. இதனால பச்சை முட்டையை தயவு செய்து கொடுக்காதீங்க. இது இறப்பை கூட சில நேரத்தில் நாய்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி சமைத்த எலும்புகள், இப்போ மிச்சப்பட்டது குழம்புலாம் சேர்த்து போடும்போது நம்ம பயன்படுத்தி சாப்பிட்ட உணவுகளில் எலும்புகள் இருந்துச்சுன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து சாப்பிடும் பொழுது அதில் குடலில் சேதப்படுத்தி மூச்சு திணறலை கூட ஏற்படுத்தி இறப்பு ஏற்படுங்க. அதனால் எலும்பு இல்லாமல் நல்ல உணவுகளை நம்ம சுத்தமாக கொடுக்கணுங்க. பால் மற்றும் பால் பொருட்கள் மனுஷனுக்கு மாதிரி தான். அதாவது பல நாய்களில் லாக்டோஸ் சகிப்புத்தன்மை இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா லாக்டோஸ் சகிப்புத்தன்மை சில அளவுக்கு மீறி குடித்தாலோ இல்லை கெட்டுப்போன பாலை குடித்தாலோ அதில் வந்து இந்த சகிப்புத்தன்மை ஏற்றக்கூடிய தன்மை அந்த நாய்க்கு வயிற்றில் இல்லை. அதனால வயிற்றுப்போக்கு ஏற்படும். அதனால் பால் மற்றும் பால் பொருட்கள் கொடுக்கக்கூடாதுங்க. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா திரவ உணவுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா திராட்சை சாறு அது வந்து ஏன்னா திராட்சை சாறு கொடுக்கக்கூடாது, திராட்சை கொட்டையும் கொடுக்கக்கூடாது, உலர் திராட்சையும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாதுன்னா சிறுநீரக இழப்பு ஏற்படுங்க. அதனால் நாய்கள் இறப்பைத்தான் சந்திக்கும். அடுத்து கொழுப்பு நிறைந்த சூப் கிரீம் இதை நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னா செரித்தல் தன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி சமையல் எண்ணெயை வந்து சில நேரம் நாய்கள் வந்து குடிச்சிருச்சுன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா சர்க்கரை அளவு அதிர்வை ஏற்படுத்தி அதே மாதிரி குடல் செரிமானத்தை ஏற்படுத்தி இறப்பு கூட ஏற்படுங்க. தேன் பெரிய ஒரு கொடுமை என்ன அப்படின்னா தேன் நம்ம பயன்படுத்தும் போது கீழே ஊற்றிட்டாலோ அல்ல அதிகமாக பயன்படுத்தாமல் வெளியே ஊற்றிட்டாலோ இந்த தேன் வந்து நம்ம வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணி சாப்பிட்டுச்சுன்னா சர்க்கரைய அளவு அதிகரித்து பற்கள் சேதம் அடையும். பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பல்லுடைய தன்மைகளை வந்து ஆடி கீழே விழுக கூட வாய்ப்பு இருக்குங்க. இது குட்டிகள் அளவுக்கு மீறி குடிச்சிச்சுன்னா என்ன நாய்க்குட்டிகள் இறப்ப கூட வாய்ப்பு இருக்கு. அதனால தேன் வந்து தயவு செய்து செல்லப்பிராணிகளுக்கு கொடுக்கக்கூடாது. அடுத்து நம்ம பயன்படுத்தக்கூட உப்பு நிறைந்த சிற்றுண்டிகள், சிப்ஸு, பிரெட்டு, இது வந்து பெரும்பாலும் தவிர்த்துக்கணும். உப்பு நிறைந்தது ஏன் தவிர்த்துக்கணும்னா சிறுநீரகத்தின் பிரச்சனை ஏற்படும், தாகம் அதிகரிக்கும். அதனால இந்த சிற்றுண்டிகள் வந்து சிப்ஸு, உப்பு அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகளை இந்த சிப்ஸு வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. அதனால பச்சை உருளைக்கிழங்கு அதனுடைய தோலை வந்து கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாதுன்னா இதில் ஒரு சோனைக் விஷப்பொருள் மயக்க, அதாவது இதில் ஒரு சைனடு சம்பந்தமான ஒரு கெமிக்கல் இருக்குது, அதாவது வேதிப்பொருள் இருக்கிறதுனால இது சாப்பிட்டுச்சு அப்படின்னா மயக்கம், அதே மாதிரி வாந்தி வந்து அந்த நாய் இறக்கக்கூட வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து உலர் உணவு, அதாவது பார்த்தீங்கன்னா விதைகள், ஆப்பிள், அதே மாதிரி பிச்சு செரி பழத்தினுடைய விதைகள், இது சாப்பிட்டுச்சு அப்படின்னா இந்த விதைகளில், ஆப்பிள் விதைகளில், செரி பழத்தினுடைய விதைகள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா சைனடு சம்பந்தமான நஞ்சு இருக்கு. இது என்ன பண்ணும்னா நாய் சாப்பிட்டுச்சுன்னா உடனே குடல்ல அடைப்பு ஏற்பட்டு நாய் உடனே இறந்துரும். அதனால இதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, குக்குரிஸ், கேக்கு இதெல்லாம் கொஞ்சம் தயவு செய்து கொடுக்கவே கூடாது. இது கொடுத்தீங்கன்னா அதிகமாக இன்சுலின் சுரந்து அதாவது சர்க்கரை நோய் கூட வர வாய்ப்பு இருக்குங்க. இது மாதிரி இந்த பொருட்களை தயவு செய்து கொடுக்காமல் ஆரோக்கியத்தோடு நம்ம நாய்களை பேணி காத்து கொண்டாடப்பட வேண்டும். அப்படி சாப்பிட்டுச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆலோசனை கால்நடை மருத்துவரை உடனே அணுகி அதற்கு நீங்கள் வந்து சிகிச்சை செய்தீங்கன்னா நம்ம செல்ல பிராணிகளை காப்பாற்றலாம். இந்த விழிப்புணர்வு தொகுப்பினோடு அடுத்த ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு உங்களை காண வருகிறேன். நன்றி, வணக்கம்.